ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். உங்கள் சந்தேகங்களையும் உங்கள் பிரச்சனைகளையும் நீக்குவார், ஏனென்றால் அவர் உயர்ந்த உண்மையை அறிந்தவர். அது மிகவும் சுவாரஸ்யமாக தெரிகிறது. நான் தயக்கத்துடன் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் வருகை தற்போது சாத்தியமற்றது என்று நான் வருந்துகிறேன். என் பெட்டிகள் நிரம்பியுள்ளன. நான் விரைவில் வடகிழக்கு புறப்படுவேன். இரண்டு முக்கியமான சந்திப்புகள் உள்ளன, நிறைவேற்றப்பட வேண்டும். நீங்கள் பார்க்கிறீர்கள், ஆனால் இது மிகவும் முக்கியமானது. மன்னிக்கவும், நாங்கள் மிகவும் தாமதமாக வந்துவிட்டீர்கள். எனது ஏற்பாடுகள் ஏற்கனவே செய்யப்பட்டன. அவற்றை எளிதில் மாற்ற முடியாது. நான் பின்னர் தெற்கில் திரும்பி வரலாம். ஆனால் நாம் இப்போது வெளியேற வேண்டும். தற்போதைய பயணம். யோகி வெளிப்படையாக ஏமாற்றமடைந்தார். நீங்கள் ஒரு வாய்ப்பை இழக்கிறீர்கள் ஐயா. மற்றும் நான் ஒரு பயனற்ற வாதத்தை முன்கூட்டியே எதிர்பார்க்கிறேன். எனவே அவரை சுருக்கவும் நிறுத்தவும் நான் இப்போது உங்களை விட்டு செல்ல வேண்டும். எப்படியும் நன்றி என்று சொல்கிறேன். உங்கள் மறுப்பை நான் ஏற்க மறுக்கிறேன் என்று அவர் பிடிவாதமாக அறிவிக்கிறார். நாளை மாலை நான் உங்களை அழைப்பேன். அப்போது நீங்கள் உங்கள் மனதை மாற்றி விடுங்கள் என்று கேட்க விரும்புகிறேன். எங்கள் உரையாடல் திடீரென்று முடிகிறது. அவரது வலிமையான, நன்கு பின்னப்பட்ட மஞ்சள் அங்கி அணிந்த உருவம் சாலையின் குறுக்கே போவதை நான் பார்க்கிறேன். நான் வீட்டிற்கு வந்ததும் நான் தீர்ப்பில் தவறு செய்திருக்கலாம் என்று உணர ஆரம்பிக்கிறேன். குரு சீடரின் கூற்றுகளில் பாதிக்கு மதிப்புள்ளவராக இருந்தால் அவர் தீபகற்பத்தின் தெற்கு முனைக்கு தொந்தரவான பயணத்திற்கு தகுதியானவர். ஆனால் நான் உற்சாகமான பக்தர்களால் சற்று சோர்வடைந்து விட்டேன். அவர்கள் தங்கள் குருக்களை புகழ்ந்து பாடல்களை பாடுகிறார்கள். அவர்கள் விசாரணைகளில் மேற்கின் மிகவும் முக்கியமான தரநிலைகளுக்கு வருந்தத்தக்க வகையில் குறைவுபடுகிறார்கள் என்பதை நிரூபிக்கிறார்கள். மேலும் தூக்கமில்லாத இரவுகளும் ஒட்டும் வேர்வையும் நாட்களும் என் நரம்புகளை அவை இருக்க வேண்டியதை விட அமைதியற்றதாக ஆக்கியுள்ளன. இதனால் பயணம் ஒரு காட்டு வாத்து துரத்தலை நிரூபிக்கும் சாத்தியம் அதைவிட பெரியதாக உள்ளது. ஆயினும்கூட வாதம் உணர்வை இடமாற்றம் செய்யத் தவறிவிட்டது. யோகியின் தீவிரமான வலியுறுத்தல்களுக்கு சில உண்மையான அடிப்படை இருக்கலாம் என்று ஒரு விசித்திரமான உள்ளுணர்வு என்னை எச்சரிக்கிறது. தன் எஜமானரின் தனித்துவமான கூற்றுகள் சுய ஏமாற்ற உணர்வை என்னால் தவிர்க்க முடியவில்லை. டிஃபன் நேரம் வந்தது. அதாவது தேநீர் மற்றும் பிஸ்கட் சாப்பிடும் நேரம். வேலைக்காரன் ஒரு விருந்தினரை அறிவிக்கிறான். பிந்தையவர் மை பிடித்த சகோதரத்துவத்தின் சக உறுப்பினர் என்பதை நிரூபிக்கிறார். எழுத்தாளர் வெங்கடரமணி சொல்வது போல் என் பெட்டியின் அடிப்பகுதியில் பல அறிமுக கடிதங்களை நான் என் பெட்டியில் அடிப்பகுதியில் வைத்திருக்கிறேன். அவற்றை பயன்படுத்த எனக்கு விருப்பமில்லை. எந்த கடவுள்கள் இருந்தாலும் தங்கள் சிறந்ததையோ அல்லது மோசமானதையோ செய்ய சோதிப்பது நல்லது என்ற ஒரு வினோதமான விருப்பத்திற்கு இது பதிலளிக்கிறது. இருப்பினும் எனது தேடலை தொடங்குவதற்கு தயாராக பம்பாயில் ஒன்றை பயன்படுத்தினேன். மேலும் மெட்ராஸில் இன்னொன்றை பயன்படுத்தினேன். ஏனெனில் அதனுடன் ஒரு தனிப்பட்ட செய்தியை வழங்க எனக்கு கடமைப்பட்டுள்ளது. இதனால் இந்த இரண்டாவது குறிப்பு வெங்கடரமணியை என் வீட்டு வாசலுக்கு கொண்டு வந்துள்ளது. அவர் சென்னை பல்கலைக்கழகத்தின் செனட்டின் உறுப்பினர். ஆனால் அவர் கிராம வாழ்க்கையைப் பற்றிய திறமையான கட்டுரைகள் மற்றும் நாவல்களின் ஆசிரியராக நன்கு அறியப்படுகிறார். சென்னை மாகாணத்தில் ஆங்கில ஊடகத்தை பயன்படுத்தும் முதல் இந்து எழுத்தாளர் இவர். ஏனெனில் பொறிக்கப்பட்ட தந்த கவசம் பகிரங்கமாக வழங்கப்பட்டது. இலக்கியத்திற்கு அவர் ஆற்றிய சேவைகள் இந்தியாவில் ரவீந்திரநாத் தாகூரிடமிருந்தும் இங்கிலாந்தில் மறைந்த லார்ட் ஹால் டேமினிடமிருந்தும் மிகுந்த பாராட்டுக்களை பெறும் அளவுக்கு அவர் ஒரு நுட்பமான பாணியில் எழுதுகிறார். அவரது உரைநடை மிகவும் அழகாக இயம்பியுள்ளது. உருவகங்கள். ஆனால் அவரது கதைகள் புறக்கணிக்கப்பட்ட கிராமங்களின் சோகமான வாழ்க்கையைப் பற்றி சொல்கின்றன. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா பூ போட்டு.